விருந்தினர்களையும் விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த இனிய தருணத்தில்
அமர்ந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் திருவாளர் மணிவண்ணன்.
சைவ புராணங்கள்லாம் சொல்லுகிறது. அப்படி தோழமை மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர், அவரை நான் பெருமையோடு வணங்கி மகிழ்கிறேன். நல்லா கை தட்டுங்க சாமிக்கு. அவங்களை தவிர மற்ற எல்லாரும் இந்த பக்கம் கவனிச்சு நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் தமிழன் சிலம்பம் பாசறை சார்பாக, இயல் நாட்டார் கலை மற்றும் பண்பாட்டு நடுவம் சார்பாக பெருமையோடு வணங்கி வருக வருகவென்று இந்த ஞாயிறு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். ஏட்டையா கார்த்தி தான் தெரியும், இன்னைக்கு தான் தெரியும். அவருக்கு ஒரு மாஸ்டர் இருக்கணும் இல்ல, என்ன இருந்தாலும் அப்பாவுக்கு ஒரு அப்பா இருந்து தானே ஆகணும், அப்பனுக்கு அப்பன் ஒரு சுப்பன் இருந்து தானே ஆகணும் அப்படிங்கிறீங்களே, அந்த அப்பனுக்கு அப்பன் சுப்பன் அவர் தான் மகாகுரு. அவரை நான் வணங்கி மகிழ்கிறேன். இன்னைக்கு தான் அவரை நான் பார்க்கிறேன். பொதுவாக ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது யாரா அவன் இந்த மாதிரி இருக்கான், இவனுக்கு யாரா சொல்லிக் கொடுத்தாங்கன்னு யோசிப்பாங்க. கார்த்தி சாருடைய மாஸ்டர் அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியோடு அவரை நான் வரவேற்கிறேன். மேடையில் எங்களுக்கு சட்ட சிக்கல் வந்துடக்கூடாது. அதனால நாங்கள் எப்பயுமே நீதித்துறையை பக்கத்துலேயே வச்சிருக்கோம். ஏன்னா நீங்க எது எடுத்தாலும் வழக்கு போட ஆரம்பிச்சாங்க தெரியும் உங்களுக்கு எல்லாம். தொட்டதுக்கெல்லாம் வழக்கு, திருமண வழக்கு, நின்னா வழக்கு, பேசினா வழக்கு, எழுதுனா வழக்கு, ஒரு வீடியோ போட்ட சொல்லணும்ல அடுத்த தலைமுறைய. ஆமா, அதே போல நம்ம சாமி சிலம்பக்கூட ஆசான் ஐயா உங்களை நான் வணங்குகிறேன். இப்படி பல்வேறு மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாம் இருந்தாலும் மேடையில ஒரே ஒரு குரு இருக்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்கறாங்க அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். ரீல்ஸ்ல போட்ட மாதிரி யார் அந்த பையன்? இல்ல அவங்க பையன் இல்ல, ஒரு பொண்ணு.
இறைவனை குருவையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.